இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, கோதுமை மாவு வச்சு தான் அப்பம் செய்ய போகிறோம். இனிப்பு அப்பம். அது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் மைதா மாவு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு சீனி, கொஞ்சமாக சால்ட்டு எல்லாம் போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் அதையும் ஊற்றி நல்லா கலக்கணும். நல்லா அந்த பால் வச்சு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு வரும். வர்ற மாதிரி இந்த மாதிரி பக்குவமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் லேசாக சூடேறினதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம அதில் நல்லா ஊற்றி வேக வச்சு எடுக்கணும். ஒரு பக்கமாக கரைஞ்சிடக்கூடாது. திருப்பி திருப்பி போட்டு நம்ம அதை அப்பத்தை வேக வச்சு எடுக்கணும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் மைதா மாவு சேர்த்ததுனால டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிச்சு பார்த்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா மெதுவாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம சாயந்தரம் வந்து டீ காப்பிக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து கருப்பட்டி அப்பம். இது வந்து கருப்பட்டியில் செய்கிற அப்பம். இது எப்படி செய்கிறதுன்னா, இதுவும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுவும் நம்ம வந்து அதே மாதிரி நான் கோதுமை மாவு தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். மைதா அதே மாதிரி அரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். சால்ட்டு போட்டிருக்கேன். கருப்பட்டி நான் நுணுக்கி வச்ச கருப்பட்டி வந்து இதுக்கு தேவையான அளவு இனிப்பு கருப்பட்டி போட்டிருக்கேன். இந்த கருப்பட்டி வச்சு கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இட்லி மாவு பதம் எப்படி இருக்கும், இட்லி மாவுக்கு அந்த அளவுக்கு நம்ம கட்டியாக வச்சுக்கிடணும். நல்லா பிசைஞ்சு கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நம்ம அதை எடுத்து இந்த மாவு வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆப்பச்சோடா, அது மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஆப்பச்சோடா போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அதையும் நல்லா கலக்கி வச்சிடலாம். இது நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. நமக்கு மாவு கலக்கிற உடனே சுட்டுறலாம். அதே மாதிரி சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் வந்து லைட்டாக சூடே இருக்கணும், ரொம்ப காய விட்டுறக்கூடாது எண்ணெயை. சுட்டதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரே கரண்டி மாவு எடுத்து நம்ம கொஞ்சமாக அப்படியே ஊற்றணும். ஊற்றினோம்னா அப்பம் நல்லா வெந்து அப்படியே மேலே மேலே வந்துடும். மேலே வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நம்ம அதை நம்ம சுட்டு இருக்கிற மாவெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா சுட்டு எடுக்கணும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். மொதல் மாவு ஊற்றும் போது நல்லா வட்டமாக அழகாக வந்துடுது. ஏன்னா மொதல் எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக இருக்கனால அப்படி வந்துடுது. ரெண்டாவது மாவு ஊற்றும் போது அது அப்பவுமே டிசைன் மாறிடுது. ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடே இருக்குதா, இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல தோணுது.
இந்த ரெண்டாவது மாவு ஊற்றும் போது இந்த பாருங்க எப்படி ஆயிடுது. எண்ணெய் நல்லா சூடேறின உடனே இந்த மாவு வந்து இந்த மாதிரி வந்து அப்போ இந்த மாதிரி ஷேப் இல்லாமல் வந்துடுது. இப்படி வந்துடும். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட தானே போகிறோம். அதனால் நம்ம டேஸ்ட் எல்லாம் ஒரே டேஸ்ட் தான். அது கருப்பட்டி போட்டு சுட்டுருக்கனால இது வேறு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டு கலரும் கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். இந்த மாதிரி இதுவும் செஞ்சு சாப்பிடுங்க. இதுவும் சாயந்தரத்துக்கு நம்ம டீ காப்பிக்கு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம செய்ய போகிற வச்சு வாழைப்பழத்தை வச்சு தான். ஒரு 4 வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கிடணும். மசிச்சு வச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் சுகர் இனிப்புக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். 4 ஸ்பூன் சீனி போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். பண்ணதுக்கப்புறம் அதில் சேர்க்க வேண்டிய மாவு என்ன மாவுனா, இது வந்து நம்ம இட்லி மாவு. இன்றைக்கி அரைச்சி இட்லி நம்ம இன்றைக்கி அரைச்சிருப்போம்ல, அந்த இட்லி மாவு தான் நான் ஒரு 2 கரண்டி எடுத்து நான் ஊற்றிருக்கேன். இட்லி மாவு ஊற்றி நல்லா அதை கலக்கி விடணும். இந்த பழமும் எல்லாம் சேர்த்து நல்லா கலக்குனதுக்கப்புறம் இதையும் நம்ம வெயிட் பண்ணலாம் வைக்க வேண்டியதில்லை. நம்ம கலக்கினோடனே நம்ம இதை சுட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு தோசை தவை எடுத்து வச்சு அதை வச்சு நம்ம தோசை சுடுற மாதிரி இந்த இட்லி மாவை எடுத்து வச்சு நம்ம தோசை எப்படி சுடுவோமோ அதே மாதிரி நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம நெய்யோ எண்ணெய் எது தேவையோ அதனால் எது ஊற்றி நம்ம சுட்டு எடுக்கலாம். திருப்பி போட்டு போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப இந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம இட்லி மாவு கூட சேர்றதுனால திருப்பி போடுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. வரமாட்டேன்ட்டு பார்த்து பார்த்து மெதுவாக திருப்பி போட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக வந்தது. இந்த மாதிரி சுட்டு நம்ம சாப்பிடலாம். வாழைப்பழம் சேர்த்துறதுனால நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நம்ம சாயந்தரத்துக்கு செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் மாவு வந்து புளிக்காத மாவாக இருக்கணும். இன்றைக்கி அரைச்ச மாவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இதுவும் டீ காப்பிக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சாயங்காலத்துக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா செஞ்சு சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே.